அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறத ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். கடக ராசிக்கு இந்த ராகு கேது எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். ஏன்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு, புனர்பூசம், பூசம், ஆயிலியம். இதை பத்தியும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்போ கேது பகவான் கன்னி வீட்டுல இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு வராரு. அதாவது கடக வீட்டுல இருந்து இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து குடும்பஸ்தானத்துக்கு அமர்றாரு கேது பகவான். ராகு பகவான் மீன வீட்டுல இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வராரு. அதாவது எட்டாம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. எட்டாம் இடம் அப்படின்னாவே திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பணவரவு எல்லாமே கொடுக்குங்க உங்களுக்கு. ஏன்னா பெரும் பணத்தை பாக்குறது ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு தான். இதுல எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அமையும். அதே மாதிரி உங்களுக்கு கண்டக சனியும் அஷ்டம சனியும் முடிஞ்சு ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துக்கு சனி வராரு. அதனால எல்லா விஷயத்தையும் கொடுத்துட்டு தான் போவாரு. ஆனா கடன் பிரச்சனை இருந்தா அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும், தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மேலதான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. இது வரைக்கும் வந்து கொஞ்சம் நீங்க முயற்சி பண்ணிருப்பீங்க, ஆனா அந்த அளவுக்கு மார்க் ரிசல்ட் வந்திருக்காது. ஆனா இதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்க போகுது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நல்லா இருக்கு. இப்ப கடகராசி மற்றும் கடக லக்னக்காரங்களுக்கு வந்து பார்க்கும் போதுங்க இரண்டாம் இடம்ன்றதுதான் குடும்பஸ்தானங்க. அந்த இடத்துக்கு கேது பகவான் வர்றாரு. ஞானம் ஞானகாரகன்னு சொல்லுவோம். அங்க கேது வர்றதுனால வீட்டுல சில மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், மனவேதனைகள் வரும். குடும்பத்துல நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இதனாலதாங்க இப்பதாங்க கண்டக சனி முடிஞ்சது, அஷ்டம சனி முடிஞ்சது, இப்பதான் பாகிஸ்தானத்துக்கு சனி வருது. குரு பகவான் நல்ல பொசிஷன்ல இருக்காரு. ஏன்னா ஆறு கூட பன்னிரெண்டாம் இடத்துல அமர்றாரு. இவரும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றீங்க. ஆனா கேது பகவான் ஏன் இப்படி குடும்பத்தை பிரச்சனை பண்றாரு அப்படின்னா குடும்பஸ்தானத்துக்கு வர்றாரு இல்லைங்களா? அவர் தான் குடும்பம், வாக்கு. தேவையில்லாத நம்ம வார்த்தைகள் பேசுறதுக்கு உண்டான விளைவுகளை நம்ம அனுபவிப்போம். அதனால வெளியே பேசும்போது நிதானமாவும் பார்த்தும் பொறுமையாவும் தான் நீங்க பேசணும். பொது இடத்துல பேசும்போதும் அப்படிதான். இந்த சோசியல் மீடியால இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த பேச்சு விஷயத்துல. ஒரு பட்டிமன்ற பேச்சாளரா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லியே தர தேவையில்ல, சூப்பரா பேசுவீங்க. இருந்தாலும் அதுல ஒரு கவனம் தேவை. மீடியால இருக்கிறீங்க அப்படின்னாவே இந்த பேசுற விஷயத்துல வார்த்தைகள்ல கவனம் தேவை.
ஏன்னா கேது பகவான் அமர்றதுனால கொஞ்சம் குடும்பத்துல சிக்கல்கள் வரும். ஆனா பணவரவு அதிகரிக்கும். நீங்க எதிர்பார்த்த ஒரு கோல் அச்சீவ் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றல் இந்த வருடம் இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்த சாதிப்பீங்க, ஜெயிப்பீங்க, உங்க கோலை அச்சீவ் பண்ணுவீங்க. அது வந்து உறுதி. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கடகராசி கடகலக்னக்காரங்க ஒரே விஷயம், குடும்ப விஷயத்துல பொறுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. குடும்ப வாழ்க்கையில சிக்கல்கள், பஞ்சாயத்து பிரச்சனைகள், வீட்டுல இருக்கும்போதே சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் வரும். ஆனா அது ஓப்பனா சொல்லிட்டேன், நீங்க அதை பாத்துக்கோங்க. இதுக்கு என்னங்க வழி? இந்த குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்க வீட்டு பக்கத்துல உள்ள அரச மர விநாயகர் கோயில புடிங்க. விநாயகர் டெய்லி போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. விநாயகர் ஒரு மூணு தடவை சுத்துங்க, ரெண்டு நெய் தீபம் போடுங்க, நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்க. இந்த பிரச்சனைகள் வீரியங்கள் குறையும். பிரச்சனை வராதுன்னு சொல்ல மாட்டேன். இதோட தன்மைகள் நூறு சதவீதம் இருந்தா அந்த தன்மைகள் குறைய ஆரம்பிக்கும். நீங்க போக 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 உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும். அடுத்து ராகு பகவான் எதிர்பார்க்காத திடீர் வரவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லியிருக்கேன் எட்டாம் இடத்துல. இப்போ ஆல்ரெடி நீங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போட்டிருக்கலாம், இல்ல ஆல்ரெடி நீங்க வந்து எல்ஐசியில போட்டிருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு விஷயத்த வந்து மெச்சூரிட்டி ஆகி உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். ஒரு மெச்சூரிட்டி அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இல்ல சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க வந்து பூர்வீக சொத்து வித்து உங்களுக்கு பணம் கைக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டு வரைக்குமே நான் சொல்றேன் இந்த விஷயம். ஒன்றரை வருடம் இந்த ராகு கேது பயிற்சி வந்து இன்னும் ஒன்றரை வருடம் இருக்கு. இந்த இடத்துக்கு பிளேஸ்க்கு வரதே பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவாங்க. அதுக்குண்டான பலன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. ஏன்னா உழைப்பு உழைப்பு உழைப்பு, உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க, நேரங்காலம் பார்க்க மாட்டீங்க, சின்சாரிட்டியா இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். பெரிய அளவுக்கு வந்து உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். பிளானிங் வந்து ஒரு நல்ல ஒரு பிளானிங் வந்து பண்ணக்கூடிய ஆண்டா இருக்கும். தெளிவான ஒரு முடிவெடுப்பீங்க, அதுல ஜெயிப்பீங்க. பூச நட்சத்திரக்காரங்க பூச நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர்ல இருக்கிறத விட வெளிநாடு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள், வெளி மாநில பிரயாணங்கள் செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய ஆண்டா அமையும். இங்க இருக்கிறத விட இடம் விட்டு இடம் போய் சம்பாதிக்கக்கூடிய ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே உங்களுக்கு இருக்கு. யோகத்தை கொடுக்கும். அடுத்து ஆயிலியம். ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கு என்னன்னா மனவேதனைகள், மன கஷ்டங்கள், மன குழப்பங்களே வந்து அவங்க குடும்பத்தார் தான், குடும்ப உறுப்பினர்கள், முக்கியமா அப்பா வழி சொந்தங்கள்.
கந்திஷ்டி, பொறாமை எதுனாலும் சொல்லலாம். நல்லா இருக்கீங்க அப்படின்னா அது மற்றவங்க யாருக்கும் பிடிக்காது. அது அக்கம் பக்கத்திலே ஒரு நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா அன்னைக்கே வந்து உங்களுக்கு பார்த்துட்டாங்க அப்படின்னா அன்னைக்கே உடம்பு சரியில்லாத போறது, தலைவலி வருது, காய்ச்சல் வருது, இதெல்லாம் நீங்களே வந்து கண் கூட பார்த்துருப்பீங்க. இதுதான் ரியல்ங்க. இதுதான் கண் திருஷ்டின்னு சொல்றோம். கண் திருஷ்டினா என்ன? அவங்க பார்க்கக்கூடிய பார்வைகள் வந்து ஒரு தீய பார்வையா பாக்குறதுனால அது எஃபெக்ட் ஆகுது. எங்க எஃபெக்ட் ஆகுது? நம்மளோட ஒளி உடல்னு சொல்லக்கூடிய இடத்துல சக்ராஸ்ல போய் எஃபெக்ட் ஆகும். அது மூலியமா நம்மளுக்கு உடல்ல பிசிக்கல் பாடியில வந்து அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத போறது, ஹாஸ்பிட்டல் போறது எல்லாம் பாக்குறது, வைத்தியம் பாக்குறது. அதெல்லாம் சுத்தி போட்டுக்கோங்க. கடகராசிக்காரங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் நிச்சயமா கிடைக்கும். வண்டி வாகனத்துல போகும்போது கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு மாதம் ஒரு முறை நீங்க என்ன கிழமையில பிறந்தீங்களோ அந்த கிழமை அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க. மினிமம் பத்து பேருக்கு, மேக்சிமம் எவ்வளவு பேருக்குனாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு டென் மெம்பர்ஸ்க்காவது நீங்க அன்னதானம் கொடுக்க வேண்டும். அடுத்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெம்பிள்லாம் சொல்லியிருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது சனி பகவான் வந்து ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துக்கு போறனால கண்டிப்பா வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் கண்டிப்பா செய்வீங்க. அது மூலியமா ஆதாயங்கள், அது மூலியமா அனுகூலங்கள், அது மூலியமா உங்களுக்கு வந்து சுப விரயங்கள் ஏற்படும். ஏதோ ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ண போறீங்க, அது பிசினஸா இருக்கலாம், ஜாபா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு விஷயமா நீங்க அது டூரிசமா கூட இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் நீங்க போய் பண்ணும் பார்க்கும்போது அதுல உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சு அதை வந்து நீங்க உங்களுடைய பிசினஸ்க்கு அப்ளை பண்ணுவீங்க. அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டு வரைக்குமே இருக்கு. ஆனா இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே அட்டகாசமா இருக்குங்க. குடும்ப விஷயத்துல கவனம் தேவை. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.